போதை பொருள் எடுக்கிறவங்கள எனக்கு சுத்தமா பிடிக்காது.
எனக்கும் தான் மிஸ். அதனால தான் எனக்கு போலிஸ்காரவங்கள பார்த்தாலே எரிச்சலா வரும்.
என்ன மணி சொல்ற? போலீஸ்காரவங்களையா?
ஆமா மிஸ், குடோன்ல பதுக்கி இருந்த போதை பொருளை எல்லாம் நேத்து போலீஸ்காரவங்க தான் எடுத்துட்டு போனாங்களாம். டிவில சொன்னாங்க.
சூப்பரா சொன்ன மணி. டேய் நமச்சி, என்னடா கரெக்ட்? உங்க அப்பன் போதை பொருளை கடத்தி இருக்கான். ஆமா மிஸ். உனக்கு வெக்கமா இல்ல? என்ன என்ன மாப்பிள பார்க்கவா வந்திருக்காங்க வெக்கப்படுறதுக்கு? உங்க அப்பன் போதை பொருளை கடத்துனான்னு பெருமையா சொல்றியே, வெக்கமா இல்லையான்னு கேட்டேன். எங்க அப்பாவோட உன்னதமான எண்ணத்தை நீங்க புரிஞ்சுக்கணும் மிஸ். என்ன? எங்க அப்பா தமிழ்நாட்டை போதையில்லா மாநிலமா உருவாக்கணும்னு நினைச்சாரு, அதனாலதான் கடத்தினாரு. அப்பனை விட்டு கொடுக்காத அரக்கிருக்கேன்.
நமச்சி, என் பக்கத்துல வந்து வாசனை வருதான்னு பாருடா.
மணி, அப்படின்னா நீ கண்டது எதையாவது சாப்பிட்டியா?
இல்ல மிஸ்.
அப்புறம் ஏன் வாசனை வருதான்னு கேட்ட?
மிஸ், நான் சென்ட் போட்டு வந்திருக்கேன், அந்த வாசனை வருதான்னு தான் கேட்டேன்.
அப்பாடா, இப்பதான் எனக்கு உசுரே வந்துச்சு.
பயப்படாதீங்க மிஸ், நாங்கெல்லாம் போதை பொருள் எடுக்கிற பொறுக்கி பசங்க இல்ல. நாளைய எதிர்காலத்தை வளமாக்க நினைக்கிற நல்ல பசங்க.
போதை பொருள் எடுக்கறனால எவ்வளவு கெடுதல்னு எங்களுக்கு தெரியும். நாங்க என்னைக்குமே அதை தொட மாட்டோம். நீங்களும் போதை பொருள் எல்லாம் எடுக்காதீங்க.
நீங்களும் போதை பொருளை எடுக்காதீங்க.